ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கடலைப்பருப்பு வச்சு ஒரு சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேங்காய் மாங்காய் கடலைப்பருப்பு சுண்டல் ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையானது நான் அரை அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு முறை கழுவிட்டு மறுபடியும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஃபஸ்ட்டு ஊற்றுற தண்ணி வந்து கழுவி கீழே ஊற்றிடுங்க. எப்படி இருந்தாலும் ஏதாச்சும் அழுக்கு இருக்கும். ஒரு டம்ளர் அளவுக்கு மறுபடியும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்சுருக்கிற பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். 2 விசில் வைக்க போகிறோம். அதனால் வந்து ரொம்ப ஜாஸ்தி தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம், அளவாகவே ஊற்றுங்க. அப்புறம் சுண்டுறதுக்கு லேட் ஆகும். இப்போ இதில் வந்து பொங்கி வராமல் இருக்கிறதுக்காகவும் நல்லா வேகிறதுக்காகவும் ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. லேசாக கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஸ்டீம் வந்ததுமே வெயிட் போட்டுக்கோங்க. 2 விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா குழஞ்சிரும். 2 விசில் போதும். இப்போ இது எப்படி வந்து மற்றதெல்லாம் ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. மாங்காய் வந்து நான் வந்து துருவி வச்சுக்க போகிறேன். பச்சை மாங்காய் இருந்ததுன்னா அந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு. ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் போதும். ரொம்ப ஜாஸ்தி போட்டாலும் புளிப்பாக இருக்கும். லேசாக புளிப்போடு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ குக்கரை திறந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, தண்ணிலாம் இல்லாமல் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு வெடிச்சதுமே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரணத்துக்கு நல்லது, அதுக்காக தான். காஞ்ச மிளகா ஒரு 2 வந்து கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் லேசாக இருக்கிற தண்ணி சுண்டுற வரைக்கும் வைங்க. அடுப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க, மீடியம் அளவில். இப்போ நம்ம துருவி வச்சுக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். இதோட இந்த மாங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் மாங்காய் ரெண்டும் சேர்க்கறதுனால ஒரு மாதிரி புளிப்பு சுவையோடு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் வந்து எப்போவுமே வந்து ஆயில் ஐட்டம் சாப்பிடாம இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, ப்ரோட்டீன் நிறைய கிடைக்கும். பருப்பு கொஞ்சம் அடிக்கடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரோட்டீன் கிடைக்கும், அதுக்காக தான்.
அவ்வளோதாங்க, நம்மோட தேங்காய் மாங்காய் பருப்பு சுண்டல் ரெடி. செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you for வாட்சிங்.